அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை june மாதம் 18ஆம் நாள், குரோதி ஆண்டு ஆனி 4ஆம் நாள். திதி, இன்றைய திதி வளர்பிறை துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:50 வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பின்பு விசாக நட்சத்திரம். இன்றைய யோகம் மாலை 3:50 வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் நன்றாக இல்லை. இன்றைய சந்திராஷ்டமம் மீன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளின் சிறப்புகளையும் விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்று துவாதசி. இன்று மாலை perumal வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பானது. இன்றைய தினம் narasimmar வழிபாட்டிற்கு மிக உகந்த நாள். இன்றைய தினம் நரசிம்மரை வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். இன்றைய ராகுகால வேளையில் துர்க்கையம்மன் வழிபாடு மிக சிறப்பானதாகும். தடைகள், அதாவது சுபகாரிய தடைகள் ஏதாவது இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நிவர்த்தியாகும். இன்றைய தினம் narasimmar வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானதாகும். தீராத கடன்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் தீரும். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய ராகுகால வேளையில் நரசிம்ம பகவானையும் துர்க்கையம்மனையும் வழிபாடு செய்ய அனைத்து விதமான கஷ்டங்கள், துன்பங்கள் விலகுவதோடு மட்டுமல்லாமல் நல்ல செல்வ சுபிக்ஷம் என்பது உண்டாகும். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் அந்த தோஷ பரிகாரங்களுக்காக இன்றைய தினம் ராகுகால வேளையில், அதுவும் செவ்வாய்க்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் கூடிய இணைந்த இந்த நாளில் நீங்கள் இன்றைய தினம் செய்யும் வழிபாட்டிற்கு மிக அதீத சக்தியும் பலன்களும் உண்டு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இது போன்று மாதம் மாதம் வருகின்ற சுவாதி நட்சத்திர தினத்தில், அதுவும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வர நாட்களில் தவறாமல் ராகு காலத்தில் துர்க்கையம்மனையும் நரசிம்ம பகவானையும் வழிபாடு செய்ய துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சை தீபம், அதாவது அருகிலுள்ள ஆலயங்களில் சென்று நீங்கள் எலுமிச்சை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். உங்கள் இல்லங்களிலேயே இருந்து நீங்கள் துர்க்கையம்மனை ராகு காலத்தில் வழிபாடு செய்வதாக இருந்தால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். அவ்வாறு செய்வதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் உங்களால் முடிந்த தான தர்மங்கள், உதவிகள், இயலாதவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் போது அது உங்களுக்கு பரிகாரமாகவே இன்றைய தினம் அமையும். எனவே இன்றைய நாளில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டுமல்லாமல் ராகுகேது தோஷம் உள்ளவர்களும் இன்றைய நாளில் மறக்காமல் நரசிம்ம பகவானையும் துர்க்கையம்மனையும் வழிபாடு செய்ய சகலவித நன்மைகளும் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.